உங்களுக்கு எல்லாம் தெரியும் உலக சுகாதார நிறுவனம் உலகம் முழுக்க மருத்துவத்தை பார்க்கக்கூடிய நிறுவனம் அந்த நிறுவனம் மதுவை பற்றி சொல்லக்கூடிய விஷயத்தை நாலு விஷயம் நீங்கள் நீங்கள் எடுத்து பேச வேண்டிய நாலு விஷயம் இந்த மது என்ன அப்படிங்கிறதுக்கு நாலு விஷயத்த சொல்றாங்க நல்லா புரிந்து கொள்ளணும் முதல் விஷயம் என்ன தெரியுமா மது வந்து நஞ்சு டாக்ஸிக் அவன் ஆங்கிலத்தில் எழுதியதே நான் மொழிபெயர்த்து சொல்கிறேன் முதல் விஷயம் அது நஞ்சு ரெண்டாவது விஷயம் அது சைக்காட்டிக் உளவியல் தாக்கத்தை உருவாக்கக்கூடிய ரெண்டாவது விஷயமா அவர் சொல்றது சைக்காட்டிக் மூணாவது விஷயம் என்ன தெரியுமா அடிமைப்படுத்துவது மூன்றாவதாக அவர் சொல்வது அடிமைப்படுத்துவது நான்காவதாக அவர் சொல்வதுதான் வேதனையான விஷயம் உலக சுகாதார நிறுவனத்துல அதிகம் புற்று நோய்களை விளைவிக்கக் கூடியது குரூப் ஒன் கார்சினோஜன் அப்படிம்பாங்க அந்த குரூப் ஒன் கார்சினோஜன்ல தான் முகை இருக்கிறது பல்வேறு நச்சு வாயுக்கள் இருக்கிறது அதில் ஒன்று மது நான்கு விஷயம் நச்சு அது நேரடியாக நச்சு உளவியல் சிக்கலை உருவாக்கக்கூடியது மது அருந்தி வரார் ஒரு தெளிவான மனதோடு பேச முடியாது வாழ முடியாது சமூகத்தை அரவணைக்க முடியாது நடிக்க வேண்டுமானால் முடியும் ஆனால் நஞ்சு உளவியல் சிக்கல் கொடுக்கக்கூடியது மூன்றாவது மறுபடி மறுபடி அடிமைப்படுத்தக்கூடியது மீண்டும் மீண்டும் அந்த சிக்கலுக்கு உள்ளாவது நான்காவது ஏதாவது ஒரு புற்று நோயை ஏற்படுத்தக்கூடியது யோசிச்சு பாருங்க நண்பர்களே இந்த நான்கு தீவிர நச்சு உள்ள விஷயங்களை நம் வீட்டில் அனுமதிக்கணுமா நம் குடும்பத்தில் அனுமதிக்கணுமா நம் சமூகத்தில் அனுமதிக்கணுமா இந்த கேள்விக்காகத்தான் புரட்சி தலை தமிழர் அவர்கள் அவ்வளவு பெரிய அறைவுரை நேற்று இருக்கிறார்கள் இதேதான் படித்து வாசித்து தன் மக்களினுடைய கும்பங்களை அறிந்து அவர்கள் இந்த அறைகூலை சொல்லி இருக்கிறார்கள் இதை நாம் எடுத்து சொல்ல வேண்டும் நம்முடைய வீட்டில் இருந்து எந்த ஒரு மாற்றத்தை நீ நிறுத்த வருகிறாயோ காந்தி சொன்னதுதான் எந்த ஒரு மாற்றத்தை நிகழ்த்த விரும்புகிறாயோ அந்த மாற்றத்தை முதலில் உன்னிடம் இருந்து துவக்கு நம்ம துவங்கணும் இந்த துவக்கம் நம்மிடமிருந்து துவங்க வேண்டும் நண்பர்களே நாம் அக்டோபர் ஒரு மாபெரும் நாங்கள் பதிவு கொண்ட போது ஐம்பத்தி மூணு லட்சம் இருக்காங்க இந்த பத்தாண்டுகளில் இன்னும் பத்து லட்சம் பேர் இருப்பாங்க என்று சொன்னார்கள் அறுபத்தி லட்சம் பேர் மதுவுக்கு விலக்காக வந்துவிட்டால் எப்படியா நாற்பதாயிரம் கோடி வரும் முதல்ல நாம் என்ன மாற்றத்தை சொல்கிறோமோ அந்த மாற்றத்தை நம்மிடம் இருந்து துவங்குவோம் நம் வீட்டிலிருந்து துவங்குவோம் நம் கிராமத்திலிருந்து துவங்குவோம் நம் சமூகத்தில் இருந்து துவங்குவோம் அந்த மாற்றத்திற்கு முதலில் வித்திட வேண்டும் எவ்வளவு சிக்கலான ஒரு விஷயம் என்றால் இந்த மது என்பது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி அது குடித்தால் வயிற்று பொண்ணாக என்றால் ஈர கிடும் என்றெல்லாம் இல்லை இன்றைக்கு ஒரு மரணம் நடக்குதுன்னு வந்து ஒரு விழுப்புரம் மாவட்டத்துல ஒரு இருநூறு பேர் இறந்து போயிட்டாங்க ஏதோ ஏதோ மரணங்கள் நடந்திருக்கு இந்த நான்கு மாவட்டத்துல நடந்திருக்கு அப்படின்னு நடிச்சோம்னா எழுபது சதவீதமான மரணங்கள் ஏற்படுவது நாலு நோய்கள் தான் சக்கரவியாதி இரத்த குதிப்பு மாரடைப்பு புற்று நோய்கள் இந்த நாலுதான் அதிகம் நடக்கக்கூடிய மரணம் இந்த நாலு நோயையும் தீவிரப்படுத்தக்கூடியது மது மட்டும்தான் மது அருந்த கட்டுப்பாட்டில் இருக்காது மது அருந்துபவர்களால் சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளவே முடியாது மது ரத்தப்பதிப்பு உள்ளவர்கள் நமக்கு ஒருவேளை கொதிப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க இரத்தப்பதிப்பு இருக்கும் போது மது அருந்தோம்னா அவர்களுக்கு வரக்கூடிய மாரடைப்பு தான் மிக அதிகம் ரத்தான் மாரடை போறோம் ரத்த குதிப்பு இருந்து சர்க்கரையும் கூட இருந்தா மாரடை போறோம் படிச்சிருக்கோம் ஆனா ரத்த குதிப்போடு ஒரு மது இருக்கக்கூடிய பழக்கம் இருந்தால் அவர்களுக்கு மாரடை போடுவதற்கான சாத்தியம் மிக மிக அதிகம் ஒரு காலத்துல நாங்களெல்லாம் படித்துக் கொண்டிருந்த காலத்துல முப்பது வருஷம் முன்னாடி வந்து இந்த சர்க்கரை ரத்த கொதிப்பு மாரடைப்பு புற்றுநோய் எல்லாம் முதுமையில வரும் வயோதிகத்தில் வரும் அறுபத்தஞ்சு வயசுல எழுபத்து வயசுல இந்த நோய்கள் வந்தது இல்லைன்னா இன்னொன்னு சொல்லுவோம் இதெல்லாம் வந்து பணக்காரர்களின் வியாதி ரிக்ஷ்மேன் பிசிஸ் அப்படிம்பாங்க நாங்கள் வேடிக்கையாக சொல்லுவோம் என்ன சொல்லுவோம்னா வயிற்று பசி இருக்கறவனுக்குலாம் அது வராதுடா வயிற்று பசி இருக்கவனுக்கு வராது முற்றிணர் வசிக்கும் போதெல்லாம் முந்திரி பருப்பை வருத்த வறு தட்டில்ல அவனுக்கு அந்த வியாதி வரும்னு நான் கல்லூரியின் வேடிக்கையாக பேசியிருக்கிறேன் ஆனால் இன்றைக்கி நில வேண தெரியுமா ஏழை பாழை மக்களுக்கெல்லாம் இந்த நோய் கூட்டம் மூடிகிட்டு இருக்கு சர்க்கரைய ரத்த குதிப்பு உங்களுக்கு தெரியாது இல்ல உங்க குடும்பத்துல யோசிச்சு பாருங்க எத்தனை பேர் சர்க்கரை வியாதி எத்தனை பேர் ரத்த குதிப்பு எத்தனை பேர் மாரடைப்பு அவர்கள் வயதை யோசிச்சு பாருங்க இளம் வயதுல முப்பது வயதுல முப்பத்தைந்து வயதில் இந்த நோய் மூடிக்கொண்டே இருக்கிறது நம்முடைய மர்மையில உள்ள அண்ணன் நான் ரவி குமானம் பேசும்போது ஒரு விஷயத்தை ரொம்ப ஆளாக சுத்தி காட்டி விட்டு சென்றார்கள் எத்தனை பேர் கவனித்தீங்கன்னு தெரியல பிறப்பு குறைகிறது இயல்பாக இருக்கக்கூடிய பிறப்பு குறைகிறது நான் கல்லூரியில் படித்த காலத்துல நான் கல்லூரியில் படித்த காலத்துல ஆண்களின் விந்தணுக்கள் விந்தணுக்களினுடைய எண்ணிக்கையை பார்ப்போம் மருத்துவ ரீதியாக ஒருவேளை கருத்தரிப்பு தாமதமாக இருக்குன்னா விந்தணுக்கள் எண்ணிக்கை எவ்வளவு இருக்கணும் ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு ஒரு எம்எல்ல ஒரு எம்எல்ல அன்றைக்கெல்லாம் நாற்பது இருந்து நூத்தி இருபது மில்லியன் அணுக்கள் இருக்கணும் தெரியுமா எண்ணிக்கைகளில் ஏகப்பட்ட சிக்கல் வருது இந்த கருட்டையினு வளர்ச்சி இயல்பா வளர்ந்து வளர்ந்து பதினைந்தாவது நாள் அந்த கருகுட்டை வெடித்து இருபத்தி எட்டாவது நாள் மாதவிடாய் சுழற்சி வரக்கூடிய மிக அழகான மாதவிடாய் சுழற்சி பெண்களில் பலவே சிக்கலை உருவாக்கி

மரபணுக்குகளின் மாற்றம் வர்றதுக்கு ஒரு காலத்துல வருஷம் வருஷத்துக்கு அப்புறம் தான் என்ன அப்படின்னா அந்த மரபணுக்களின் பெரிய மாற்றங்களை உருவாக்கக்கூடிய பொருள் அவங்க காலத்துல பிரச்சனை இருக்காது இவர் ஆள் முடிச்சுப்பாரு மது அர்த்திட்டே இருப்பாரு இவரோட ஈரல பிரச்சனை இல்லாம இருந்திருக்கலாம் ஆனா அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ஒரு பத்து வயசு பதினைஞ்சு வயசு இருபது வயசுல சாதாரண ஒரு காய்ச்சல் வந்திருக்கும் அந்த காய்ச்சல் அவருடைய ஈரல் பண்ணதாயிருக்கும் எப்படி நடந்துச்சு மாறுபட்ட அந்த மரபணுக்கள்னால பிறந்த குழந்தைக்கு தனக்கு வராத நோய் தன்னுடைய குழந்தைக்கு வருவதற்கு காரணமாயிருக்கும் சின்ன வயசுல சார் விளையாண்டு சார் பதினஞ்சு வயசு சார் இருபது வயசு சார் விளையாண்டு பிள்ளை சார் கல்லூரியில படிக்கும்போது அலட்சியமா இருக்க முடியாது அந்த கல்லூரியில் பள்ளி காலத்தில் படிக்கிற குழந்தை வருது இந்த மதுவிலும் சிக்கும் போது அவன் ஒருவேளை திருமணமாகும் போது அந்த மதுவை விட்டால் கூட அவன் மரபணு மாறி இருக்கும் அப்ப நம்ம வீட்டு பிள்ளை நம்ம வீட்டினுடைய நம்ம தம்பியோ நம்ம பிள்ளையோ நம்ம வீட்டுல இருக்கிற ஒரு மாண கல்லூரி மாணவனோ இப்படியான பழக்கத்தில் இருக்கிறான் என்றால் அடித்து உதைத்து சரிதாய வேண்டிய ஒரு ஆ சிறந்த கடமை நமக்கு இருக்கு ரொம்ப கட்டாயமா நம்ம பேசியாரண்பர்களே ரொம்ப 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 சிக்கலான ஒரு இடத்துல இருக்கு ஒவ்வொரு நாடு மருத்துவமனையில் பார்க்கக்கூடிய காட்சிகள் நான் வந்து ஒரு ஒன்னு ஒன்னரை மாதம் இருக்கும் உங்களுக்கு எல்லாம் அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை தெரியும் இல்லையா எவ்வளவு பெரிய மருத்துவமனை அடையாறு தினம் தினம் அந்த காலையில அங்க ஒரு பத்து நிமிஷம் போய் கண்ணீர் வந்துடும் அந்த காலையில நிற்கும் இதே மாதிரி மைக்கில போட்டுதான் கூப்பிடுவாங்க வரிசையா உட்கார வைக்கிறது இது மாதிரி திரளாக ஒரு கல்யாண மண்டபத்தில் எப்படி உட்கார்ந்து இருக்கோமோ அது மாதிரி அதனுடைய வரவேற்பறையில் நம்மை போல ஒரு வெகுஜன விழிப்பு நிலை மக்கள் தான் அங்க உட்கார்ந்துருக்காங்க பணக்காரங்களுக்கு பெரிய பெரிய ஆஸ்பத்திரி இருக்கு ஆனா ஏழை பாறை விளிம்பு நிலை மக்கள் எல்லாம் அங்க உட்கார்ந்து அப்போ அப்படி உட்கார்ந்து இருக்க இடத்துல ஒரு கண்ணான ஒரு காட்சி அந்த காட்சியை முன்னால் நிறுத்த வேண்டும் என்று எனக்கு மனசுக்கு படுது அந்த மருத்துவமனையில நான் என்னுடைய ஒரு உடல் உடல்நலம் சார்ந்து கேட்கறதுக்காக அங்க போய் அங்க ஒரு மருத்துவருக்காக வெளியே வாசலின் ஒன்று இல்லை அந்த வாசலை மேல முதல் புளோர்ல விளிம்பு பால்கனியில் இருந்து நான் பார்த்து கொண்டே இருக்கேன் அந்த கூட்டத்தை இப்படித்தான் உட்கார்ந்துருக்காங்க அதுல ஒரு நண்பர் அங்க கீழே உட்கார்ந்துருக்கிறாரு அவரை பார்த்து போடுறது எனக்கு ஆச்சரியமா இருந்தது அந்த நண்பர் என்ன பண்ணிருக்காருன்னா இந்த மாதிரி ஒரு அவருக்கு ஒரு கையில ஒரு பாட்டு அந்த பாட்டில் அவருக்கு சாப்பாடு நேரடியா வாய் வழியா சாப்பிட முடியாது மூக்கு வழியாக ரயில்ஸ் டியூப் அப்படிம்பாங்க மூக்கு வழியாக உணவு வருகிறது அந்த டியூப் இப்படி ஒரு பாட்டில் கையில முடிச்சிருக்காரு அந்த கையில இப்படி பாட்டில் அந்த உணவு அந்த உணவை புடிந்து கொண்டு அந்த பெஞ்சில ஓரமா உட்கார்ந்துட்டு மூக்கு வழியா உணவு போகுது கையில் அரை வயசில் ஏதோ பார்த்துட்டு இருக்காரு பார்த்து கொண்டிருந்தேன் என்ன நடந்துருக்குமோ மனசில் ஒரு மருத்துவனா யோசிக்கும் போது வாய் வழியா உணவு போல அப்படின்னா உணவு குழலில் புற்றுநோய் இருக்கும் உணவு குழல் புற்றுநோய் உணவு குழலும் இறைப்பையும் சந்திக்கக்கூடிய இடத்துலதான் மதுவீனாது வரக்கூடிய பல புற்றுநோய்கள் வர இடம் அதுதான் அப்படி ஒரு புற்றுநோய் வந்த நபர் அவருக்கு அந்த இடத்துல ஆப்ரேட் பண்ண முடியாது என்ற நிலை இருக்கலாம் இல்லைன்னா கீமோ சிகிச்சையை எடுத்துக் கொண்டு இருக்கலாம் அறுவை சிகிச்சை முடியல கொஞ்சம் சுருக்க முடியுமான்னு பண்ணியிருக்கலாம் அந்த நபர் இப்படி கையில புதித்து கொண்டிருக்கார் அவருடைய வயது அதிகபட்சம் முப்பதுல இருந்து முப்பது அஞ்சு இருக்கும் நான் பார்த்து கொண்டே இருக்கேன் என் கண்கள் மருத்துவனாய் அவர் கைகளை பார்க்குது அவர் கை எப்படி இருக்கு அவருடைய வாய் எப்படி இருக்கு புகை திருப்பாரா புகை வாயை கண்டுபிடிக்கலாம் வாயை பார்த்த உடனே அவர் புகை திருப்பாரா அவர் கை புடிச்சிருக்காரு கையில சாம்பல் நிறம் இருக்கிறதா என்று பார்க்கிறேன் கடுமையான உழைப்பாளியாக அவர் இருக்க வேண்டும் அவருடைய உடல் கட்டுமஸ்தும் தனத்தை பார்க்கும் போது அவர் சிறந்த உழைப்பாளியா இருக்கணும் ஆனால் அந்த கையில பிடிச்சுக்கிட்டு அந்த திரவம் இறங்குவதை பார்த்து கொண்டே முடிய காட்சி அவர் அருகாமே இன்னொரு குழந்தை உட்கார்ந்து இருக்கு அது அவர் குழந்தையா தெரியல அதை பார்க்கும் போது நம் சமூகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது அப்படியே ஈசி ஆரல ஓயம் சென்னையினுடைய பல இடத்துல வளர்ந்து இருக்கக்கூடிய கட்டடங்கள் உலகெங்கும் பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாம் நம்ம பிள்ளைகள் இருக்கக்கூடிய காட்சிகள் இருக்கக்கூடிய கட்டத்துல இன்னொரு பக்கம் இப்படியான நோய் கூட்டத்தில் சிக்கக்கூடிய பிள்ளைகள் ஏராளமாக இருந்து கொண்டிருக்கிறார் நம்மளே நம்ம விளையாட்ட எடுக்கக்கூடிய விஷயம் இல்ல நாம் ஒரு இவ்வளவு பேர் கூடியிருக்கிறோம் மிக முக்கியமான ஒரு கருத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறோம் அந்த கருத்தை கண்டிப்பாக வீடு வீடாக வீதி வீதியாக இதை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் தான் நாம் எல்லாம் உங்க

ஒரு ஆதாயமோ எந்த விதமான லாபமோ இல்லாமல் வெகு துணிச்சலாக இந்த விஷயத்தை கையில் பெரிய லாபம் கையெடுத்துற மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல மிகப்பெரிய லாபி உலகளாவிய லாபி இருக்கு பல நேரத்துல நான் கேள்வி எழுப்புவேன் திரைப்படங்கள் எல்லாம் பார்க்கும்போது ஒரு வரி போடுவாங்க புகை பிடித்தல் உயிரை கொல்லும் அப்படின்னு போட்டிருப்பாங்க

புகை விழுந்துதல் உயிரை கொள்ள மது இந்த தலைவர் நீங்கள் அக்டோபர் இரண்டாம் தேதி செய்து எந்த இடத்திலெல்லாம் எல்லாம் திரைப்படங்களில் நாயகர்களும் நாயக்களும் குடிக்கிறார்களோ அந்த இடத்தில் கீழே சொல்லுங்கள் மது அருந்துதலும் உயிரை கொல்லும் என்று சொல்லுங்கள் மாறுவாங்க ஐயோ இதனால் உயிர்கொள்ளாமல் நிச்சயமா நோய்வாய்ப்பட்ட மனிதர்களை பார்த்தால்தான் நண்பர்களை நமக்கு எல்லாம் முடியும் நோய்வாய்ப்பட்ட மருத்துவர்களோடு பல மக்களோடயே நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் பல மக்களை பார்க்கிறேன் ஏன் இப்படி நடக்குது எதுக்கு இப்படி நடக்குது மீண்டும் மீண்டும் யோசிக்க யோசிக்க அவ்வளவு வேதனையார் அப்புறம் சில பேர் சொல்லுவாங்க சார் நான் எல்லாம் எப்பெல்லாம் எல்லாராலும் குடிக்கிறது இல்லை எல்லா நாள்தான் குடிக்கிறது இல்லை ஒரு தீபாவளி ஒரு பொங்கல் எங்க வீட்டுல கடா வேண்டு எங்க வீட்டுல ஒரு பங்கன் பண்ணுவோம் ஜாலியா அப்படிம்பாங்க நல்லா புரிந்து கொள்ளணும் நல்ல முடிந்து வளரும் கடந்த ஆண்டு ஜனவரி ஒரு அறிக்கை வந்திருக்கு சும்மா வெற்று பேச்சுக்கு நான் சொல்லல ஒரு உலக அளவில் மருத்துவ குறிப்புகளை சொல்லக்கூடிய இதழ் அந்த பத்திரிகை என்ன எழுதிக்கு தெரியுமா உங்க பிரச்சனை எவ்வளவு குடும்பம் ஆல்கஹால் கொடுக்குறீங்கன்னு இல்ல உங்களுடைய பிரச்சனை உங்களுடைய ஆல்கஹால் என் முதல் துணியில் தோன்றுகிறது இந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட்ஸ் ஒரு த ஃபர்ஸ்ட் ட்ராப் ஆல்கஹால் அப்படின்னு சொல்லிட்டான் சர்வே சொன்னார் சார் அந்த டாக்டரே சொன்னார் சார் நல்ல கொஞ்சமா குடிச்சா கெட்ட கொலஸ்ட்ரா தான் குறையோன்னு அந்த டாஃப்டிங்க எவனோ ஊத்தி கொடுத்துப்பா எந்த ஆல்கஹாலும் உடலுக்கு நல்லது செய்யறது கிடையாது மறுபடி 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 ஒரு பெரிய லாபி வந்து இதை எப்படியாவது குடிக்க வைக்கணுங்கிறதுக்காக ஏதாவது செய்தி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அந்த அறிக்கை பல ஆய்வுகள் செய்து சொல்றது என்ன சொல்லி இருக்குன்னா நல்லா புரிஞ்சுக்கணும் அந்த அறிக்கை என்ன சொல்லி இருக்குன்னா கொஞ்சமா குடிக்கலாம் அளவு கொஞ்சமா குடிக்கலாம்ங்கிறதெல்லாம் போய் அதை கம்பேர் பண்றாங்க நீ யாரை கம்பேர் பண்ணிருக்க ஒரு ஆய்வில் யாரை ஒப்பு நோக்குகிறோம் என்பது அது ரொம்ப முக்கியம் குடிக்கிறவன் குடிக்காதவன் ரெண்டையும் ஒப்பு நோக்கும் போது குடிக்கிறவனுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு அதுல இருக்கக்கூடிய அளவு இதெல்லாம் ஆய்வு செய்யும் போது ரொம்ப வசதியாக ரொம்ப வசதியாக அவர்கள் ஒப்பு விஷயம் எல்லாம் தப்பு என்று அவர்கள் எழுதிவிட்டார்கள் அப்ப என்ன அர்த்தம் கொஞ்சமா குடிக்கிறது தப்பு என்னைக்கோ குடிக்கிறதும் தப்பு குடி வேண்டாம் நண்பர்களே அது நமக்கு வேண்டாம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம் பௌத்தமும் சமணமும் சொல்லிவிட்டது வேண்டாம்

நாங்கள் எடுத்திருக்கிற விஷயம் எந்த ஒரு விஷயத்தையும் நாங்கள் மிக சரியாக பார்த்துதான் எடுத்திருக்கிறோம் என்று சொன்னார்கள் நண்பர்களே ரொம்ப ரொம்ப கவனமாக பல முட்டுக்கட்டைகள் வரும் பல பேர் பல சிக்கல்களை கொண்டு வருவார்கள் ஆனால் எல்லாம் தவிர்த்து மாற்றத்தை உங்கள் வீட்டிலிருந்து உங்குங்கள் உங்க வீட்டிலிருந்து இருந்து பல பெண்கள் இருக்கீங்க இன்னொரு விஷயம் பாராட்டுக்குரிய விஷயம் என்னன்னா இதை பொதுவான மாநாடாக ஒரு கட்சி மாநாடாக அவர்கள் அறிவிக்கவில்லை மறுபடி மறுபடி சொல்லியிருக்காங்க எங்கள் கட்சி ஒரு சமூக பிரச்சனையை எடுத்திருக்கிறது ஆனா இது கட்சி மாநாடு இல்ல எல்லோரும் வாருங்க நாம எல்லாம் சேர்ந்து மாற்ற எனக்கு தெரிந்து எனக்கு தெரிந்து இந்தியால தமிழகத்துல இப்படி ஒரு சமூக பிரச்சனைக்கான பொது அறைகூவல் விட்ட ஒரே தலைவர் தமிழ்நாடு சிக்கலை பார்த்திருக்கிறேன் நான் அங்க உட்கார்ந்துருக்கும் போது இன்னொரு அறிவை இருந்த பக்கத்துல சொன்னார் இருந்து வாரம் மரக்கானத்தில் தலைவரும் எல்லாரும் பார்த்து கண்ணீர் வந்துட்டு முன்னூறு விவகைகளை விதவைகளை நான் பார்த்தேன் வருத்தப்பட்டு அவர் சொல்லிக் கொண்டிருந்தார் அவ்வளவு வேதனையா இருக்கு பார்க்கிற இடம் விதவை கண்டிக்கிறாங்க நான் தமிழக திட்டக்குழுவின் உறுப்பினரா இருக்க பல வட்டங்களில் நான் சென்று சென்று பல ஆய்வுகளுக்காக போறேன் போற இடத்துல பிரச்சனைக்கு என்னன்னு பார்த்தா ஏன் பெண் குழந்தை படிக்கல ஏன் அந்த பையன் பாடம் படிக்கல ஏன் அந்த பையன் போதைக்குள் போயிருக்கிறான்னு சூழ்ந்து சூழ்ந்து பார்த்தா கடைசில அந்த வீட்டு கணவன் மதுவினால் படிந்து கிடக்கிறான் மதுவினால் அந்த வேண்டை விட்டு ஓடி போயிருக்கிறான் மதுவினால சேரடைந்து இருக்கிறான் அப்ப நம்ம மாத்தியே ஆகணும் நம் குடும்பத்தில் நம் வீட்டில் மது அறுத்துவர்களை நிறுத்தியே ஆக வேண்டும் அவர்களை நிறுத்தி எந்த ஒரு சூழலிலும் அந்த மதுவுக்குள் போகாமல் இருக்கணும் மது ஒரு போதை அந்த போதை மூளைக்குள்ள உட்கார்ந்து குடி குடிகிறது எந்த ஒரு உடலுக்கு நன்மையும் பயக்காதது அப்ப த நண்பர் சொல்லிடுங்க சில பேர் வந்து அரசியலும் அரசியலும் பெரியவர்லாம் உழைக்கிறதுனால வர்ற களைப்புக்கு கொடிக்கிறார்கள் என்று தப்பு நண்பர்களே தப்பு கலைப்புக்காக துடித்தவர்கள் எனக்கு இந்த மாதிரி ஒரு மதுக்கடைகளை விட புரதக்கடைகளை ஆரம்பிக்கலாம் புதார் புரதக்கடைகள் அந்த புதார் புரதக்கடைகளை நம்ம எடுக்கலாம் அந்த புரதச்சத்து மூலமாக நம்ம களைப்பை நீக்கலாம் அந்த களைப்பு போக நல்ல உதவி இருந்தால் உடல் வலுப்பெறும் எவ்வளவு உழைத்தாலும் அந்த களைப்பு வராது அதற்காக நாம் இன்றைக்கு முறைக்கடலும் இந்த மெனக்கடலும் கரிசனமும் இன்றைக்கு துவங்கினால் இந்த மதுவில் இருந்து மெல்ல மெல்ல வெளியே வரலாம் மதுவினுடைய பாதிப்புகள் ஒன்னொன்னையா மருத்துவ விஷயமா நம்ம பார்க்க பார்க்க பல பிரச்சனை ஒண்ணு இன்னைக்கு நடக்கக்கூடிய மாரடைப்புகளுக்கு பல மாரடைப்புகளுக்கு காரணம் அதுதான் நிறைய பேருக்கு தெரியாது மாரடைப்புனா நம்ம நினைச்சுட்டு ஒரு ஸ்ட்ரெஸ்லதான் வருது மது தான் அந்த சிறு நுண் பிரச்சனை தான் மாரடைப்புக்கு காரணமா இருக்கு மாரடைப்பு குறையணும் நம்ம தான் புற்றுநோய் கொண்டே இருக்கிறது ஆங்கிலத்தில் அதாவது இருபது இருபத்தி அஞ்சு வயதுல இருந்து நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ளவர்களுக்கு இந்தியா முழுக்க புற்றுநோய் வருது ஏஎன் புற்றுநோய் பல காரணங்கள் முதல் காரணம் குப்பை உணவு அந்த உப்பை உணவு சூழலில் ஏற்படக்கூடிய மாசுகள் இவையெல்லாம் கூடுது அதோட சேர்ந்து அந்த இருபத்தி அஞ்சுல இருந்து நாற்பத்தி அஞ்சு வயதுக்குள்ளாக இருப்பவர்களுக்கு மது பழக்கமும் சேர்ந்தா ஒரு கனவுகளோடு நான் இதை செய்யணும் இந்த பணியில் நான் முன்னேறி வரணும் இந்த கடையை செம்மையாக நடக்கணும் இந்த தொழிலை விரிவாக்கல் செய்யணும்னு நினைத்து கொண்டிருக்கிற இருபத்தி அஞ்சு முப்பத்தி ஐந்து வயதில் இருப்பவர்கள் நான் உழைக்கிறேன் களைகிறேன் மது போனா ஏதாவது ஒரு பற்றி போய் சிக்கிறாங்க பெரிய அளவில் கூடுகிறது நான் படிச்சு கொண்ட காலத்துல பெண்களுக்கு புற்றுநோய் யாருக்கு வரும் மகளிர் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் யாருக்கு வரும் அப்படின்னு கேட்டா நாங்கள் படித்த காலத்தில் சொன்ன பதில் ரெண்டே ரெண்டு தான் பால் மூட்டாத மகளிர் பால் மகளிர் திருமணம் செய்து கொள்ளாமல் பால் ஊட்டுவதற்கான வாய்ப்பு இல்லாமல் போற மகளிர்ல அவர்களுடைய உதுமையில மார்பக புற்றுநோய் வரும் படிச்சோம் இன்றைக்கு நேஷனல் கேன்சர் ரிசர்ச் சென்டருடைய புள்ளிவரா இருக்கு இயர் பிப்ரவரி மாதத்துல அவங்க சொல்லுவாங்க என்ன சொல்றாங்க தெரியுமா பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோயில பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோயில முப்பது சதவீதம் மார்பக புற்றுநோய் தான் அது யாரு வருது வயசான பாட்டிக்கு அல்ல முப்பதுல இருந்து முப்பத்தி வயசுல பாலூட்டிய பாதூட்டி கொண்டிருக்கிற மகளிருக்கு வருது ஏன் இப்படி ஒரு கூட்டம் கூடி ஒரு இருபத்தி அஞ்சு வருஷத்துல இவ்வளவு பெரிய மாற்றம் என்ன நண்பர்களே ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் நமக்குள்ள நமக்கு இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கையில நல்ல பள்ளிகள் கிடைக்குது மிக சரியாக படிக்க முடியும் சரியான வழிகாட்டுதல்கள் இருக்கு அரசினுடைய பல்வேறு அமைதியும் திறத்திலிருந்து தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது மிகப்பெரிய அளவில் உயரக்கூடிய சூழல் இருக்கிறது இப்படி எல்லாம் நம்ம வருந்து வரும்போது நல்ல ஆரோக்கியத்தை சரியா வச்சிருக்கணுமா வேணாமா நம்ம முழும இருக்க கூடாது உளவியல் கூடாது ஒரு மன ரீதியாக பாதிக்கப்பட்ட பெண்ணாக இருக்க கூடாது ஒரு உத்வேகத்தோடு வளரக்கூடிய ஒரு மகளை மகனை நாம் கொண்டு வரணும் இப்படியான ஒரு மாற்றத்தை நடக்கும் நான் வந்து ஒரு ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி அமெரிக்காவுக்கு போயிருந்தேன் ஒரு ஒரு போயிருந்தேன் அமெரிக்கா இப்ப நான் உரையாற்றி விட்டு எருக்கும் போது வழக்கமா நிறைய அங்க இருக்க பாக்க தமிழர்கள் முதல்ல என்ன கேட்பாங்க சார் நீங்க எந்த ஊரு

அவன் இறங்கி வெளியே வந்தா நீங்க எந்த ஊர் சார் நான் சேர்ந்த பண்றேன் சார் நான் விழுப்புரம் பக்கத்துல கிராமம் உங்க பேர் தெரியாது நான் வந்து பண்டூட்டி பக்கத்துல இருக்கேன் நான் வந்து சல்வார்பட்டி அப்படின்னு சொல்றான் என்ன செய்தி தெரியுமாது அவன்லாம் பாம்பே இன்னிந்து இருந்து நம் மக்கள் இருந்தும் பட்டி தொட்டியில் இருந்தும் அமெரிக்காவுக்கு செல்கிறார் என்றால் சமூக நீதி தான் முதல் காரணம் அன்னைக்கு அந்த சமூக நீதியை வந்து நிலைநாட்டு தொடர்ந்து நம் தலைவர்கள் பணியாற்றி வந்து நிலைமை இன்னைக்கு கிராமத்துல வந்து வர்றாங்க அப்படி கிராமத்திலிருந்து நம் மக்கள் அங்கே போயிருக்கக்கூடிய அந்த பாதை தொடர வேண்டும் என்றால் அந்த பாதை தொடர வேண்டும் என்றால் நாம் நம் குழந்தைகளை இந்த மதுவுக்குள்ளையும் போதைக்குள்ளையும் அடிமைப்படுத்தக்கூடாது போதையும் ஊடுது நிறைய கஞ்சாவை பயன்படுத்துவதாக செய்தி வந்து கொண்டே இருக்கு பள்ளி மாணவர்கிட்ட நண்பர்களை நாம் ரொம்ப இருக்கணும் நாம் ஒவ்வொருத்தரும் ஒரு காவலராக இருக்கணும் எப்படி நினைக்கிறோமோ நம் சமூகத்தின் காவலர்களாக அவர்கள் போதைக்குள்ளேயும் பதுக்குள்ளையும் போகாமல் பார்த்துக் கொள்ள வேண்டிய கடமை உங்களுக்கெல்லாம் இருக்கிறது என்பதால் தான் புரட்சி தமிழர் அவர்கள் இந்த அறிவு உலை வந்து கொள்கிறார் நீங்க காவலர்களாக இருக்கணும் ஒரு அம்மாவா ஒரு அப்பாவா ஒரு சகோதரியா சகோதரனா நீங்கள் எல்லோரும் இந்த சமூகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள் அந்த அறைவுவதை நான் கூவுகிறேன் என்று இந்த விஷயத்தை எடுத்துக் கொண்டிருக்கிறார் நண்பர்களே பெரியோர்களே ஒருபோதும் மது அருந்தாதீர்கள் பெண்களே மது அருந்துபவர்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள் நன்றி வணக்கம்